Welcome guys. இன்றைக்கி நம்ம போக போகிற இடம் ரொம்ப பழமையான இடம். இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியில் இந்த இடம் ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். ஆமாங்க, சாத்தனூரில் இருக்கிற கல் மரம் தாங்க. அந்த இடத்துக்கு தாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். அட ஆமாங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் வளர்க்குற மரம் ஒரு பன்னெண்டு கோடி வருஷம் கழித்து மரம் முழுக்க கல்லாகிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அதை பார்க்க யார் இருப்பாங்க? ஆனால் இன்றைக்கி நம்ம யார் வளர்த்த மரமோ தெரியல, அதை பார்க்க நம்ம இருக்கோம். இயற்கை ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நினச்சி பாருங்களேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததே நமக்கு தெரியாது. ஆனால் இயற்கை பொறுத்திருந்து பன்னெண்டு கோடி ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு பொருளை நமக்கு தந்திருக்குது. யாரும் எதிர்பார்க்காதது. அதுவும் இவ்வளவு நேச்சுரலாக மரம் மக்கி மண்ணாக போய்டும்னு பார்த்தா இந்த மரம் இவ்வளோ வருஷம் ஆகியும் மரத்தோட பட்டை, மரத்தில் இருக்கக்கூடிய அந்த செதில் எல்லாம் ரியாலிட்டியாக தெரிகிற மாதிரி இந்த மரம் அப்படியே மண்ணால் மூடி ஒரு கம்ப்ளீட் மம்மி மம்மிஃபிகேஷன் ஆன மாதிரி இருக்குது. இங்கே இது மட்டும் இல்லைங்க, டைனோசர் வாழ்ந்ததுக்கான ஆதாரமும் இருக்குது, டைனோசருடைய முட்டை இருக்குது, கடலுக்கு அடியில் இருந்த மீன்களுடைய சிப்பியோடைய இந்த உருவம் படிவம் எல்லாமே இங்கே வந்து கிடைச்சிருக்கு. இங்கே கிடைச்ச பொருளை இங்கேயே ஒரு மியூசியமாக வைக்கணும், அது பொதுமக்களுக்கு பார்வைக்கு வைக்கணும், கொண்டுட்டு வரணும், மற்றவங்களும் இதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் சேர்ந்து இந்த இடத்த ஒரு பூங்கா அமைச்சு இந்த இடத்த பாதுகாக்க சுழற்சி முறையில் மூணு பாதுகாவலரையும் ஒரு மேற்பார்வையாளரையும் போட்டு சிறப்பான முறையில் இன்ன வரையும் நல்லா நடத்திக்கிட்டு வராங்க. இந்த அருங்காட்சியகத்தில் டைனோசர் அழிந்ததுக்கான ஆதாரமும் இந்த கல்மரம் எப்படி உருவானுச்சு எல்லாமே படம் போட்டு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையுமே தெரிகிற மாதிரி ஒவ்வொரு படமாக போட்டு அழகாக காமிச்சிருக்காங்க. ஒரு கட்டடம் முழுக்க இந்த மாதிரி ஆர்ட்டாக தான் இருக்குது. இதை படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த கல் மரத்தை முதன் முதலாக கண்டுபிடிச்சவரும் கண்டுபிடிக்கும் போது எந்த ஸ்டேஜில் இருந்ததோ அதுதான் இந்த ஃபோட்டோவில் இருக்குது இங்கே.
இதை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியே பூங்காவுக்கு போனோம்னா குழந்தைங்க விளையாடுற இடத்துல இருந்து ஆண் பெண் இருவருக்கும் தனித்தனி கழிவறை, குளியலறை, அமர்ந்து பேசுகிறதுக்கு சிட்டிங் பிளேஸு எல்லாமே இங்கே இருக்குங்க. சிறியவர் பெரியவர் என இருபாலருக்கும் இங்கே நுழைவு கட்டணமாக அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு வரவங்க கை குழந்தை பச்சிளம் குழந்தைய அழைச்சிட்டு வர மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ், பால் எல்லாமே ஊர் உள்ளேயே வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே கேன்டீன் வசதி பெருசாக கிடையாது. சில்ட்ரன்ஸ் பார்க்குள்ளே இருக்கிற இந்த மியூசியத்தில் தான் கல் மரத்தோட மாதிரி மரமும் கடலுக்கு அடியில் எடுக்கப்பட்ட மீனோட சிப்பியோட புதைப்படிவம் எல்லாமே இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க. அதை இங்கே நம்ம ஃப்ரீயாகவே சுற்றி பார்த்துக்கலாம். அந்த ஃபைவ் ருபீஸ் சார்ஜஸ்லேயே எல்லாமே இன்க்ளூடிங் தான். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த இடத்த விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடத்தோட ரூட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து ஃபாலோ பண்ணி வாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என் மனசில் என்ன தோணுதுன்னா, நம்ம எவ்வளோ தான் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் எனக்கு தான் எனக்கு தான் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் மனிதர்களால் குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேலே இந்த உலகத்தில் இந்த பூமியில் வாழ முடியாது. நம்மளும் ஒரு நாள் இப்படி தான் போவோம் போயிடுவோம் அப்படிங்கிற பக்குவத்தை எனக்கு இந்த இடம் காட்டி கொடுத்துருச்சு. Thank you guys watching us. See you soon next video.